ஷாலோம் ஐயா, உள்ள வாங்க. நீங்க யாரு? எனக்கு நீங்க யாருன்னு தெரியலையே, பார்த்த மாதிரி இல்லையே. சரி உட்காருங்க.
நான் தான் எல். என் நடவடிக்கைகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆவலா ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களே, அதான் வந்திருக்கிறேன்.
ஓ, நீ தான் அந்த ஏலா? நீ தான் சாத்தான்னு சொல்லு.
சாத்தானே தான்.
கர்த்தரோட அனுமதியோட தானே வந்திருக்க?
நிச்சயமா. அவரோட அனுமதி இல்லாம உங்ககிட்டலாம் வர முடியுமா?
இப்ப வந்திருக்கிய, என்ன விஷயம்?
அதான் சொல்லிட்டேனே, என்னோட நெக்ஸ்ட் மூவ் என்னன்ட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, அதான் உங்களுக்கு விளக்கம் தரலான்னு என்னை உங்ககிட்ட அனுப்பி வச்சிருக்கார். சரி, இப்போ உங்க கேள்வியெல்லாம் கேளுங்க.
ஆமா, கர்த்தருடைய நாமத்தை உன் இஷ்டப்படி கண்டபடி மாத்திட்ட. உன் பேரை எப்படி அவர் நாமத்தோட சேர்த்த நீ? அதை சொல்லு.
நானா போயெல்லாம் சேர்க்கல. உங்களுக்கு என்னை பத்தி தான் நல்லா தெரியும்ல. நான் கானானிய தேவர்களுக்கெல்லாம் தலைவன். என்னைத்தான் கானானியர்கள் எல்லாரும் அவங்க தேவனா வணங்கிட்டு இருந்தாங்க. ஆபிரகாமின் சந்ததி என் கானான் தேசத்துக்குள்ள வந்தப்ப என் நாமத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. என் வல்லமை பராக்கிரமம் பத்தி எல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு கர்த்தரின் நாமத்தோடு என் நாமத்தையும் ஏலோஹிம்னு சேர்த்துக்கிட்டாங்க.
ஓ, இப்படியா கதை? இப்படித்தான் கலப்படம் பண்ண ஆரம்பிச்சா?
இப்படியே தான். எனக்கு இதுல ரொம்ப சந்தோஷம். ஏன்னா உங்க தெய்வத்தை ஆராதிக்கும் போதெல்லாம் எனக்கும் துதி கிடைக்குது. பிறகு என்ன நடந்துச்சுன்னா, என் பேர் ஏலோஹிமை உயர்த்தி வச்சு கர்த்தருடைய பேரையே ஒரு படி கீழே கொண்டு வந்துட்டாங்க.
ஆமா, இந்த கூத்து எத்தனை நாளா நடக்குது?
அது ஒரு ஐயாயிரம் வருஷமா தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. என்னை அழிக்க வந்ததாதான் ஆபிரகாமுக்கு தன்னை எல்ஷடாய்ன்னு சொன்னாரு. ஆனா நான் கொஞ்சம் புகுந்து விளையாடி என்னை அழிக்க வர்றவருங்கிற அந்த ஷடாய்ங்கிற வார்த்தைக்கு சர்வ வல்லவருன்னு இருக்கிற அர்த்தத்தை மட்டும் காட்டி அவங்க எல்ஷடாய்ன்னு துதிச்சாலே அந்த டைட்டிலால என்ன துதிக்கிறதாவே நான் நிலைநாட்டிட்டேன்.
இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சிருக்கிறியா? வேற எப்படியெல்லாம் உன் போற பேரை நுழைச்சுக்கிட்டுற?
கர்த்தர் வந்து யாக்கோபின் பேரை இஸ்ரவேல்னு மாத்தினாருல, இஸ்ரேல்னாலும் ஏழை மேற்கொள்ளுகிறவன் தான் அர்த்தம். ஆனா நான் அர்த்தத்தை மாத்தி குழப்பி அந்த ஒரிஜினல் அர்த்தத்தையே தலைக்கீழா மாத்திட்டேன். இது மட்டும் இல்ல, குமாரனுடைய பேருக்குள்ளேயும் என் பேரை நுழைச்சிட்டேன் தெரியுமா?
அப்படியா? அது எப்படி?
அதை தான் கவனிங்க. ஏசாயா ஆகாஸ் ராஜாக்கு சொன்ன தீர்க்க தரிசனத்தை எண்ணூறு வருஷம் டைம் டிராவல் பண்ணி தூக்கிட்டு வந்து மேசியா பிறப்புக்குள்ள அந்த தீர்க்க தரிசனமாக்கி ஒரு விளையாட்டே விளையாடிட்டேன். மத்தேயுவை கையில எடுத்து ஜனங்களை இம்மானுவேலுங்கிற பேரை அங்கீகரிக்க வச்சுட்டேன். அவருக்கு இம்மானுவேலுங்கிற பேரை வைக்கவே இல்லை. ஆனா அந்த பேரு அவருக்கு நல்லா இப்ப வழங்குது. பெரிய சக்சஸ் எனக்கு.
இப்படி உன் ஏழுங்கிற பேரை ஜனங்களும் அவங்க பேரோடு சேர்க்கிற மாதிரி செஞ்சிருக்கிறியே.
ஆமா, தானியேல், சாமுவேல், நாத்தானியேல், எலியேசர், எலியா, எலிசா எல்லா பேர்லயும் என் பேர் தான் இப்ப இருக்குது. ஏன் தேவதூதர்கள்ல கேபிரியல், மைக்கேல், ரஃபேல் எல்லாருடைய பேர் கூடயும் என் பேர் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, எங்க அப்பா எங்கேயாவது தன்னை ஏழுன்னு சொல்லியிருக்காரா?
இல்லவே இல்லை. நான் அவர் எதிரி இல்லையா? மனுஷரை ஏமாத்த முடியலாம், நல்லா வஞ்சிக்கலாம், ஆனா கர்த்தரை வஞ்சிக்க முடியுமா? ஆனா ஒண்ணு பண்ணியிருக்கிறேன். மேசியா அப்படிங்கிற பேரோட என்னோட பேரை, மேசியா என்னோட பேரை உச்சரிச்சதா கதை ஒண்ணு நல்லா கிரியேட் பண்ணி ஒண்ணு வச்சிருக்கிறேன்.
எப்படி?
அதுதான் ரொம்ப சுவாரஸ்யமானது. சிலுவையில மேசியாவை அரைஞ்சாச்சு. அவர் சிலுவையில தொங்கிக்கிட்டு இருந்தாரு. நான் போய் சிலுவைக்கு கீழே நின்னு அவரை பார்த்து சாதிச்சு விட்டதா ஒரு சிரிப்பு சிரிச்சேன். அவர் என்னைய பார்த்து, ஏலே ஏலே ஏன் சிரிக்கிற, எனக்கு ஒரு பாதிப்பும் இல்லையன்னார். இதை கேட்ட தூரத்துல இருந்த சீஷர்கள் ஏழுன்னு அவர் தம் பிதாவை கூப்பிட்டதாகவும் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொன்னதாகவும் எழுத வச்சுட்டேன். சங்கீதம் இருபத்தி ரெண்டாவது சங்கீதம் ஒன்னாவது வசனம் ரொம்ப உதவியா அமைஞ்சது. எல்லாரும் நம்பிட்டாங்க. உண்மையில அவர் சொன்னது எனக்கு ஒரு பாதிப்பும் இல்லை என்பதுதான். அதுதான் பொருத்தமாகவும் இருக்கு. நான் அவர் குதிங்கால தான் நசுக்கினேன், அதனால அவருக்கு ஒரு பாதிப்புமே இல்லை. ஆனா அவர் என் தலையையே நசுக்கிட்டாரே.
இப்படி எல்லாம் நீ தானே ஆள் மாறாட்டம் பண்ணுன. உன் பேரை அவ பேருக்குள்ள நுழைக்க நுழைச்ச, அர்த்தத்தையே திரிச்சு வச்ச, ஏகப்பட்ட தில்லு முள்ளு பண்ணுன. ஆனா எங்க முன்னோர்களுக்கு புத்தி எங்க போச்சு? எதுக்கு நீ திருப்புற திசைக்கெல்லாம் அவங்க வரணும்? அவங்களுக்கு அறிவே இல்லையா?
அவங்களை இந்த மாதிரி வஞ்சிக்கப்பட அனுமதிச்சதே கர்த்தர் தானே. அவர் அன்பு காட்டி தான் பார்த்தார். ஆனா அந்த அன்பை அவங்களுக்கு புரிஞ்சிக்க முடியல. நீங்க சொன்ன மாதிரி அறிவே இல்லை.
உண்மையான தெய்வத்தை ஆராதிப்பது தான் தேவ நீதி. ஆனா அவங்க அநீதியில பிரியப்பட்டு எங்க மேல நம்பிக்கை வச்சுட்டாங்க. இப்ப கர்த்தர் என்ன செய்யறாரு? அவங்க பொய்ய நம்புகிறபடி கொடிய வஞ்சகத்தை அனுப்ப எங்களையே ஏவி விட்டாரு. எங்களுக்கு தான் இது ரொம்ப பிடிக்குமே. நாங்களும் அவர்கள் பொய்ய விசுவாசிக்கத்தக்கதா கொடிய வஞ்சகத்தை திணிச்சிட்டோம். இப்படிதான் உங்க முன்னோர்கள் கெட்டு போனாங்க. இப்போ எங்களை இனம் கண்டுட்டாங்க. எங்களை ஓட ஓட விரட்டுற நிலைமை இப்ப வந்துருச்சு. பாபிலோனை விட்டு வெளியேறுகிற கூட்டம் நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே போகுது.
ஆமா, உன் முடிவு தான் இப்ப கிட்ட வந்துருச்சே.
ஆமா, ரொம்ப கிட்ட வந்துருச்சு. மேசியா அவங்களெல்லாம் எடுத்துக்கொள்ள வர போறாரே. இப்போ எங்க பார்த்தாலும் ரேப்சர் பேச்சு தானே. எனக்கு நேரம் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு அவர் யாருக்குமே சொல்லல. ஆனா எல்லாரும் கூட்டி கழிச்சு கண்டுபிடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. நீங்களும் எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகுதான் அந்தி கிறிஸ்து வெளிப்பட முடியும்.
நீ தான் அந்தி கிறிஸ்துவா வெளிப்பட போறியா?
ஆமா ஆமா, அந்தி கிறிஸ்துவா வெளிப்படுறதுக்கு தடை பண்றதே நான் தான். நான் தான் தடை வச்சுக்கிட்டு இருக்கேன். நான் அனுமதிச்சதுனாலதான் எனக்கே விசுவாச துரோகம் பண்ணிட்டு உங்க கூட்டாளிகள் எல்லாம் என்னை அடையாளம் கண்டுபிடிச்சிட்டு என்னை எதிர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. கர்த்தரும் எனக்கு பாபிலோன்னு பெயர் வச்சுட்டு பாபிலோன்ல இருந்து வெளியே வான்னு கூப்பிட்டுட்டு இருக்காரு. நான் தான் அநேகருடைய டிபார்ச்சரை தடுத்து வச்சிருக்கேன். இப்ப உங்க கூட்டாளிகளோட உள்ளங்கள்ல இருக்கிறதுனால ராஜ மரியாதை கிடைக்குது. என்னைய எல்லாரும் இனம் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா நான் வெளியேற வேண்டியதுதான்.
என்னமோ நீ போனாதான் அந்தி கிறிஸ்து வெளிப்படுவான்னு சொல்றியே, அப்ப நீ தான் அந்தி கிறிஸ்துவா வெளிப்பட போறியா?
ஆமா, மேசியா பரமேறின பிறகுதானே தேச்சரவாளன் வந்தாரு. மேசியாவுடைய ஆவிதானே தேச்சரவாளன்ல இருக்கு. அதே மாதிரி என்னுடைய ஆவிதான் உங்க உள்ளங்கள்ல இருந்து வெளியேறி அந்தி கிறிஸ்துவா ஆகணும். நான் ஆள் மாறாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது தெரிஞ்சு உங்க ஜனங்க எல்லாரும் என்னை விலக்கிக்கிட்டு இருந்தாங்க. நான் அவங்க இதயத்திலிருந்து, அவங்க ஆராதனைகளில இருந்து, அவங்க துதி மேடைகளிலிருந்து நீக்கப்படும் நேரம் வந்துட்டு. நான் நீக்கப்பட்டாதான் நீங்க எடுத்துக்கொள்ளப்படுவீங்க.
ஆமா, இதுதான் நாங்க பாபிலோன்ல இருந்து வெளியே வர்றதா? கர்த்தர் தான் எங்களுக்கு அழைப்பு விட்டுட்டாரே பாபிலோன்ல இருந்து வெளியே வான்னு. இந்த பாபிலோன் தான் பாபிலோனை தான் மிருகம் சுமந்துகிட்டு இருக்கிற வேசியா காட்டிட்டாரே. இப்படி அறிவீனமா ஆள்மாறாட்டம் பண்ற அந்நிய தெய்வங்களை வணங்குகிறதை இப்படி அவளை சுமக்கிற மாதிரி தான்னு யோவான் எழுதி வச்சிருக்காரு. நிறைய ரகசியங்களை நீயே எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ட. அவர் தான் தீமையே நன்மையா மாத்திடுவாரே.
சரி, நான் புறப்படும் நேரம் வந்துருச்சு.
நீ இவ்வளவு காலம் ரகசியமாய் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த, நீ தான் முந்திய அந்தி கிறிஸ்துவா மாறி இருக்கலாமே.
நான் மாறாததுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. நான் மாறிட்டா இப்ப எனக்கு வர்ற துதி, ஜபம், விண்ணப்பம் எல்லாம் வராம போயிரும். இன்னொரு காரணம், கொஞ்ச நாள் ஆடுன்னு நல்லா ஆட விட்டுட்டு தன்னுடைய வாயின் சுவாசத்தினால என்னை எரிச்சிருவாரே, அதான் டிலே பண்றேன். ஆனா என்னை வெளியேற்றுறது உங்களுக்கு ரொம்ப நல்லதுதான். அந்த மல்கியா தீர்க்கதரிசி சொல்ற மாதிரி நீங்களும் சுத்திக்க சுத்திகரிக்கப்பட்டுருவீங்க. ஆனா இத்தனை சோர்வு எனக்கு இது வரைக்கும் வந்ததே இல்லை. உங்ககிட்ட பேசினதுல இருந்து ரொம்ப பயமா இருக்கு. நீங்கெல்லாம் எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு கைவிடப்பட்டவங்க இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட கொஞ்சம் என் கைவரிசையை நல்லா காட்டலான்னு இருக்கேன். அதுக்கு அப்புறம்தான் கர்த்தர் வந்துருவாரே, என்னை எரிச்சு போட்டுருவாரே.
நீ தான் முந்திய நியாயம் தீர்க்கப்பட்டாச்சே. இது நீ எதிர்பார்த்த முடிவு தானே? எங்கள் தேவனுக்கு துதி, கனம், மகிமையும் ஞானமும் ஸ்தோத்திரமும் வல்லமையும் பலனும் சதா காலமும் உண்டாவதாக. எங்க அவனை காணோம்? நம்ம அப்பாவை துதிக்க ஆரம்பிச்சதுமே நிக்க முடியாம ஓடிட்டானே. ஷாலோம்.